இல்லைம்மா, இன்னும் ரெண்டு மாலை இருக்குமா. வணக்கம் ராகவ லாரன்ஸ்னா. இரவு டின்னர் இன்னும் ஒன்றும் சமைக்கல, இனிமேல் தான் சமைக்கணும். ரவிச்சந்திரன் ரவா கிச்சடி பண்ணலான்னு இருக்கேன். இங்கே ஒருத்தர் ரவா கிச்சடி இல்லைன்னா நொய் நொய்யின்னு இருக்கிறான் கிஷோரு. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிட்டுப்போம். அந்த கிஷோர் பையன் பிடிக்கலம்மா, அவனுக்காக தான் பார்த்துட்டு இருக்கேன். கிஷோர் மாமா செம்ம மூளையா. ரவா கிச்சடி பண்ணலான்னு இருக்கிறேன்.
யார் என்ன மாமா மாமான்னு சொல்லிட்டு இருக்கிறது?
ஆ
யார் என்ன மாமா மாமா சொல்லிட்டு இருக்கிறது?
யார் என்னை மாமா மாமான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க சும்மா அப்படிங்கிறான்.
நான் என்ன சொல்லியாடா?
நான் என்ன அவ்வளோ பெரிய ஆளாங்கிறான். அண்ணா நான் வீட்டுக்கு போயிட்டு சேட் பண்ணுறேன் அக்கா. ஓகே ஓகேப்பா. நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே. நேசமா கேஸ் வந்து போன் பண்ணியிருப்பானா எனக்கு மெசேஜ் வேறு வந்துட்டு எனக்கு ரெண்டு மெசேஜ் வந்துச்சு. நித்யா ஏதோ திட்டி அனுப்பி விடுறாங்க, எனக்கு அனுப்பி விட்றான்னு நினைக்கிறேன். நான் உங்கள் மச்சான் பாலா மாமா. ஐயோ அண்ணா அவன் டென்ஷன் ஆகுறான் அண்ணா, டென்ஷன் ஆகுறான். நான் என்ன சின்ன பையன் தானே, என்னை ஏன் மச்சான்னு கூப்பிடுறாங்க மாமான்னு கூப்பிடுறாங்க அப்படிங்கிறான்.
நான் என்னப்பா
ரெண்டு பாயிண்ட் வாங்க ராஜா ப்ரோ, வாங்க வாங்க. சரி சிஸ்டர், உங்களிடம் பேசியது சந்தோஷம். கண்டிப்பாக சேனலுக்கு சப்போர்ட் செய்கிறேன். லைக் போட்டு விடு. நன்றி, வணக்கம். Okay bro, okay, bye bye bro. Night என்ன டின்னர்? அதான் பிரின்சஸ் ரவா கிச்சடி பண்ணலான்னு இருக்கிறேன். இந்த கிஷோர் பையன் இருந்துட்டு பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் என்கிட்ட. ரவா இருக்கு வீட்டில், அதை பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கிறேன். இவன் பிடிக்கல, அவர் சாப்பிடாரு நான் சாப்பிட்றேன், இவன் பிடிக்கலங்கிறான். அதான் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அவர் என்ன வரலை, என்ன வீட்டுக்கு வரலை. மாமா ஏன் கோபம் அண்ணா? அவனை மாமான்னு கூப்பிட்டா கோவம் வந்துடும் அண்ணா. ஏ உன்கிட்ட சும்மா விளையாண்டுட்டு இருக்காருடா, சும்மா விளையாடுறாரு. நீங்க என்ன டிஃபன் பிரின்சஸ், என்ன டின்னர் நைட்டு? காணா காணா ஆகாசத்தில்.
எங்கே போயிட்டான் அந்த ஸ்ரீதர்? ஆளை காணோம். அதுக்கப்புறம் ஒரு பத்து கமெண்ட்டுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ண ஆளை காணோம். ஏய் ஸ்ரீதரே, எங்கடா போன? நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அப்படியே ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க நண்பர்களே. அப்பா கால் வலிடா சாமி, நல்லா தூங்கிட்டேன் நான். செம்ம தூக்கம் எனக்கு. என்ன மெசேஜே காணோம், பிளாக் ஆயிடுச்சு மெசேஜ். பாத்தியா மெசேஜ் இவ்வளோ மெசேஜ் வந்திருக்கு, பிளாக் ஆயிடுச்சு, எனக்கு மெசேஜே தெரியல. ஸ்ரீதர் நைட்டு என்ன டின்னர்? எனக்கு எங்கே வந்துச்சு நைட்டு என்ன டின்னர்? மாமா ஏன் கோபம்? அதோடு நின்று போச்சு எனக்கு. ரொம்ப நேரமாக எனக்கு வரவே இல்லை. நான் நடந்து போயிட்டு இருக்கேன்ல. ஹாய் மேம், வாங்க ஏதோ, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா ஏதோ? பிஎம்ஏ தம்பி வா தம்பி. அக்கா சாப்பிட்டீங்களா? அண்ணன் இல்லைக்கா, இப்போ தான் டீ குடித்தேன். இரவு வாழ்த்துக்களா. அன்பு செல்லம் like twenty, thank you thank you Raja அண்ணா. மச்சானுக்கு நல்லா சமைச்சு கொடுங்க. ஓகே ஓகே தம்பி, ஓகே கண்ணா. பிஎம்ஏ ஆஃபீஸ் ரெஸ்டா? Okay okay Jayaraman. Sridhar night என்ன? அவனை ஆளை காணோம், அவன் எங்கே போயிட்டான்னு தெரியல, ஆளை காணோம். உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் அட்வான்ஸ் இனிய.